அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை இருளும் ஒளியும். இந்த கதையோட முந்தின பாகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட எல்லா பாகங்களையும் பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தை, என்ன அப்பா கிட்ட விட்டுடு, நான் அவர் கூடயே இனிமே இருந்துடுறேன் அப்படின்னு பொங்கி வர தன்னோட துக்கத்தை அடக்கிக்கிட்டு சரஸ்வதி ஸ்வர்ணத்துக்கிட்ட சொன்னான். என்னதான் ஸ்வர்ண கையில் இருக்கிறது கீதையா இருந்தாலும் இது வரைக்கும் கண்ணனோட உபதேச மொழிகளை அவ கேட்டு அதுல லயிச்சிருந்தாலும் அவளும் ஒரு சாதாரண பெண் தானே. என்னை அப்பா கிட்ட விட்டுடுன்ற வார்த்தைகள் மட்டும் அவ மனசுல வேல் மாதிரி பாஞ்சுது. அளவுக்கு மீறின துக்கத்தோட சரஸ்வதியோட முகத்தை தன் கையால பத்தி, ஏம்மா சரசு அப்படின்னு கேட்டா. அப்படி பார்க்கும்பொழுது அவளுக்கு சரஸ்வதியோட முகத்துல பல வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போன தன்னோட அண்ணியோட பரிதாப முகம்தான் தோன்றி மறையிற மாதிரி இருந்துச்சு. தங்க பதுமை போல மாலையும் கழுத்துமா சரஸ்வதியோட அம்மா நேத்து தான் ஸ்வர்ணத்தோட அண்ணனை கைப்பிடிச்சு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள ஒரு பெண் குழந்தைய பெற்று திக்கில்லாம அவளை விட்டுட்டும் போயிட்டா. அவளுக்கு தான் ஸ்வர்ணத்துக்கிட்ட எவ்வளோ அன்பு. நாத்தனாரும் அண்ணியும் கூட பிறந்த சகோதரிகள் மாதிரி தான் இருந்தாங்க. அவ மறைவுக்கு பிறகுதான் ஸ்வர்ணத்தோட அண்ணன் மனம் வெறுத்து போய் எங்கேயோ போறேன்னு கிளம்பி போயிட்டார். அன்னைக்கிலிருந்து தான் பெற்ற பெண்ணாவே தான் சரஸ்வதிய ஸ்வர்ணம் வளர்த்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அவளை ஸ்வர்ணத்தால பிரிய முடியுமா என்ன? ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு ஸ்வர்ணம் ஒரு பெருமூச்சு விட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அங்க அமைதியே நிலவுச்சு. பிறகு ஸ்வர்ணமே கேட்டா, உனக்கு இங்க என்ன கஷ்டம் சரசு அப்படின்னு. கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லத்த, எனக்கும் வெளியூருக்கெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு. கொஞ்ச காலம் அப்படிதான் பார்த்துட்டு வருவோமேன்னு கூட தோணுது அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமா தன்னோட மன கஷ்டத்தை எல்லாம் மறைக்க முயன்றா. ஆனா ஸ்வர்ணத்தோட இலகிய மனசால அதுக்கு மேல நிதானமா இருக்க முடியல. கண்கள்ல கண்ணீர் பெருக சரஸ்வதிய பார்த்து, அம்மா திடீர்னு ஊருக்கு போறேன்னு சொல்றியே, உன்னை அனுப்பிட்டு இந்த வீட்டுல நான் தனியா எப்படி இருப்பேன் சொல்ல? சரஸ்வதி அத்தையோட கைகளை ஆசையா பற்றி, நீயும் அத்தானும் அடிக்கடி என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டு குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, அப்ப எனக்கு கல்யாணம் ஆகின பிறகு நான் வேற வீட்டுக்கு போக வேண்டாமா அத்தை இந்த பிரிவை விட அது பெருசு இல்லையா? இதுக்கே நீ இப்படி பண்றியே? கண்ணை சிமிட்டிட்டு குறும்புத்தனமா அத்தைய பார்த்து கேட்டா. அடி அசட்டு பெண்ணே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அதற்கு மேலேயும் எதுவும் மறைக்க முடியாதவளா ரகசியமா ஸ்வர்ணத்துக்கிட்ட சொன்னான். என்னால அத்தானுக்கும் சாவித்ரிக்கும் ஏதாவது சண்டை சச்சரவு வந்துருமோன்னு பயமா இருக்குத்தே. நான் நல்லா பாடுறேன்னு சாவித்ரிக்கு பொறாம போல, அதனால அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க சந்தோஷமா இல்லைன்னா உன் மனசும் எப்படி நிம்மதியா இருக்கும் அத்தை? சரஸ்வதி கேட்டா. ஸ்வர்ணத்துக்கு அப்பதான் எல்லாமே புரிஞ்சுது. சரஸ்வதி அந்த வீட்டுல இருக்கிறதால சாவித்ரியும் ரகுபதியும் ஒருத்தர் ஒருத்தர் மனஸ்தாபப்பட்டுக்கிறாங்களா? இது என்ன புது விந்தையா இருக்கு? கள்ளங்கபடம் இல்லாத இந்த பெண்ணை பார்த்தா சாவித்ரிக்கு இரக்கம் ஏற்படாம பொறாம ஏற்பட்டிருக்கு. ரொம்ப பெரிய ஆச்சரியம்தான். ஸ்வர்ணம் அழுதது அழுதபடியே உட்காந்துட்டு இருந்தா. அத்தையோட தொல்லை முகத்தை கழுத்துக்கிட்டு சரஸ்வதியும் கண்ணீர் விட்டுட்டு இருந்தா. வான்வெளியில மனம் போன போக்குல ஆடி பாடி பறந்து செல்ற ஒரு வானம்பாடியை பிடிச்சு யாரோ கூண்டுல அடைச்சி நீ செய்யலும் இலக்கணமும் கத்துக்கிட்டு தான் ஆகணும்னு ஒரு நிலைமையை ஏற்படுத்தினா எப்படி இருக்கும்? அப்படிதான் சரஸ்வதியோட மனசும் வேதனை அடைஞ்சது. ஒருத்தருக்காக அவ தன் சங்கீத கலையே மொத்தமா விட்டுடணும்னு நினைச்சா அவ மனசு அதை ஏற்கல. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பூஜை அறையில வழக்கம் போல விளக்கை ஏற்றின பிறகு சரஸ்வதி வீணை வாசிக்க உட்கார்ந்தா. 2 மாசங்களுக்கு மேல தொடாம இருந்த வீணைய எடுத்து வச்சு ட்ரிங்குன்னு நாதத்தோட ரீங்காரம் செய்ய ஆரம்பிச்சுது. அதோட ஸ்வர்ணம் அன்னைக்கு காலையில தான் சரஸ்வதியை கூப்பிட்டு, அம்மா சரசு, சங்கீதம்ன்றது அவ்வளோ சுலபமான வித்தை இல்லை. தெய்வ கடாட்சம் இருந்தா மட்டுமே கிடைக்கிற ஒரு அற்புதமான கலை. அந்த தெய்வீக கலைய யாரோ ஒருத்தருக்காக உதாசீனம் செய்யறது நல்லதில்ல. நீ வீணையை தொட்டே மாச கணக்காகுதே, அதனால நீ சாயங்காலம் விளக்கேற்றின பிறகு இன்னைக்கு 2 பாட்டாவது நீ பாடணும், நானும் அதை கேட்கணும். ஸ்வர்ணம் தான் சரஸ்வதி கிட்ட சொன்னா. வாஸ்தவம் தான், சாவித்திரிக்கு பிடிக்கலன்னா அவளுக்காக நமக்கு தெரிஞ்ச கலைய எதுக்காக உதாசீனம் செய்வானே அப்படின்னு நினைச்ச சரஸ்வதி அன்னைக்கு சாயந்தரமே தூசு பிடிச்சு கிடந்த வீணையை தொடச்சி எடுத்து சுத்தி சேர்க்க ஆரம்பிச்சா. சாவித்திரியும் ஸ்வர்ணமும் அங்கேதான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. படங்களுக்கு போட்டிருந்த மல்லிகை மாலையோட மனமும் ஓதவத்தியோட அந்த சுகந்தமும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு தெய்வீக கலையை ஏற்படுத்துச்சு. நீர் ஊற்று போல கிளம்புற அந்த நாத வெள்ளம் எல்லாரையுமே மெய்மறக்க செஞ்சுது. காம்போதி ராகத்தை விஸ்தாரமா ஆலாபனம் செஞ்சு தானம் வாசிச்ச பிறகு ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தேன்னு கீர்த்தனைய சரஸ்வதி வீணையில வாசிச்சு மதுரமான குரல்ல பாடினா. அது வரைக்கும் அவ பாட்டிலேயே லயிச்சு உட்கார்ந்துட்டு இருந்த ஸ்வர்ணம், சரசு, உன் அத்தா இன்னைக்கு இந்த பாட்டை கேட்க இங்க இல்லையே, நேத்து கூட ஏமா சரஸ்வதி இப்பெல்லாம் பாட்டே பாடுறதில்லைன்னு என்கிட்ட கேட்டான் தெரியுமா அப்படின்னா.
புன்னகை தவழற முகத்தோட சரஸ்வதி பாட்டை முடிச்சிட்டு வேற ஒரு கீர்த்தனத்தை ஆரம்பிச்சா. ஸ்வர்ணம் ஆசையோட தன் மருமக பக்கம் திரும்பி, சாவித்ரி, உன்னை பாட சொல்லி நான் கேட்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. எல்லாரும் சங்கீதத்தை முறைப்படி கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது சாதாரணமா 4 பாட்டுகளை பாட தெரிஞ்சு இருப்பாங்க. எனக்கு கூட அப்படிதான் பாட தெரியும். மார்கழி மாசத்துல விடியற்காலம் எழுந்து குளிச்சு முழுகிட்டு ஏதாவது பாடிக்கிட்டே தான் வீட்டு வேலையை செய்வேன். புளியையும் உப்பையும் போட்டு சமைச்சு சமைச்சு அலுத்து போன மனசுக்கு எதையாவது பாடிக்கிட்டே வேலை செஞ்சா கொஞ்சம் ஆறுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறாரோ ஆறாரோன்ற தாலாட்டு பாடுறோம். ராகமும் தாளமும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா பாடுறோம். இல்ல குழந்தைதான் அந்த பாட்டை கேட்டு தூங்காம இருக்கா? சரசு பாடி முடிச்சதும் உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பாட்டை நீ பாடேன் பார்க்கலாம். ரகுபதியும் ஒரு பெரிய சங்கீத பைத்தியம். நீ பாடினா அவனுக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? ஸ்வர்ணம் சொன்னான். அவ்வளோ நேரம் இருந்த அந்த முகமே மாறி சாவித்ரியோட முகம் இப்போ சொல்ல முடியாத அளவுக்கு துக்கத்திலையும் பொறாமையிலையும் நிரம்புச்சு. சாவித்ரி தன் மகனோட மனசறிஞ்சு நடந்துக்கணும்னு ஸ்வர்ணம் நினைக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. ஸ்வர்ணத்துக்கு சாவித்ரி பதில் எதுவும் சொல்லாம தலையை குனிஞ்சி தரையில விரலால கீறிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள வெளியே போயிருந்த ரகுபதியும் அழகான வீணையோட சரஸ்வதி பாடுற இடத்துக்கு வந்து வீணைய படத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு சரஸ்வதியோட எதிரில் வந்து உக்காந்தான். கொஞ்ச நேரம் அங்க யாரும் பேசல. பாட்டு முடிஞ்சதும் ஸ்வர்ணம் ரகுபதியை பார்த்து, ரகு, சரசு ஏன் பாடுறது இல்லைன்னு நீ கேட்டல? இன்னைக்கு அவ பாடினா தெரியுமா? ஆனா அவ பாடும்போது நீ இல்லையேன்னு நினைச்சுக்கிட்டேன். நல்ல சமயத்துல வந்து சேர்ந்த அப்படின்னா. சரஸ்வதி தன்னோட வீணைய உரைக்குள்ள போட்டு மூடிட்டு புது வீணைய சுத்தி சேர்க்கறதுக்காக அதை தன் கையில எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. தனக்கும் அந்த வீட்டுல நடக்கிற விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ற மாதிரி தான் சாவித்திரியோட பாவனை இருந்துச்சு. வீணைய பார்த்துக்கிட்டு இருந்த சரஸ்வதியோட பக்கம் திரும்பி அவளை பார்வையாலேயே அவளை வெட்டுற மாதிரி ஒரு அக்னி கலந்த பார்வையோட அவளை பார்த்துட்டு மறுபடியும் நிலத்துல கோலம் போட ஆரம்பிச்சா. யாராவது ஒருத்தர் இந்த வீணை எதுக்காக வாங்கினேன்னு கேட்பாங்கன்னு ரகுபதி எதிர்பார்த்து ஏமாற்றம் தான் அடைஞ்சான். அந்த வீணை எதுக்காக யாருக்காக வாங்கப்பட்டதுன்றத அவனாவே தான் சொல்லி ஆகணுன்ற நிலைமையும் ஏற்பட்டுச்சு. ரகுபதி தன் அம்மாவை பார்த்து, அம்மா, இன்னைக்கு நல்ல நாளா இருக்கிறதால டவுனுக்கு போய் இந்த வீணைய வாங்கிட்டு வந்தேன். நம்ம சாவித்திரிக்கு இருக்கட்டுமேன்னு தான். வெள்ளிக்கிழமையா இருக்கிறதால இன்னைக்கே பாடமும் ஆரம்பிக்கலான்னு தோணுச்சு. என்ன சரசு அப்படின்னு சரஸ்வதியை பார்த்து கேட்டுட்டு தன் மனைவியை பார்த்தோம் ஒரு புன்னகை பூத்தான். சாவித்ரி கோபம் பொங்குற முகத்தோட கணவனை துரு துருன்னு முழிச்சு பார்த்துக்கிட்டே பதில் எதுவும் சொல்லாம அமைதியா நின்னுகிட்டு இருந்தா. கையில வச்சிருந்த வீணைய கீழே வச்சுட்டு சரஸ்வதி நிதானமா, இன்னைக்கே என்ன அவசரம் அத்தா, கொஞ்ச நாள் தான் ஆகட்டுமே, இன்னொரு நாள் ஆரம்பிச்சா போகுது அப்படின்னா. அவசரம் ஒன்றும் இல்லை, நாள் நல்லா இருக்கேன்னு பார்த்தேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடியே கடைக்காரங்களும் புது வீணை தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கு சார், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துட்டு போங்களேன்னு என் கையில கொடுத்தாங்க சொல்லிட்டு தன் வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம உட்கார்ந்துட்டு இருக்க மனைவியோட முகத்தை மறுபடியும் பார்த்தா ரகுபதி. ஏதோ வேலையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமையல் அறைக்கு போய் பாலை காய்ச்சி அதை கடவுளுக்கு படைக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்த ஸ்வர்ணம் மகன் சொல்றதை கேட்டுட்டு, அவன் இஷ்டப்படித்தா இன்னைக்கே பாட்டை கத்து கொடுக்க ஆரம்பியே, இதுக்கு போய் இவ்வளோ தர்க்கம் வேண்டியது இல்லையே, யாராவது ஒருத்தர் தாழ்ந்து போனா பிரச்சனை தீர்ந்தது சொல்லிட்டு பாலை கீழே வச்சுட்டு உக்காந்தா. அது வரைக்கும் பேசாம ஏதோ மழுப்பின மாதிரி அமைதியா உட்காந்துட்டு இருந்த சாவித்ரி திடீர்னு எழுந்து, எனக்கு இதுல எல்லாம் அவ்வளோ இஷ்டம் இல்லைன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே, இது என்ன தேவையில்லாத தொந்தரவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தன் அறைக்கு போக எத்தனிச்சா. அதுக்கு மேல ஸ்வர்ணத்தால கட்டுப்படுத்தவே முடியல. வந்ததே கோபம். மருமகளை பார்த்து, நீ செய்யறதும் பேசுறதும் கொஞ்சம் கூட நல்லா இல்ல சாவித்ரி, அவன் இஷ்டப்படிதான் கொஞ்சம் சொல் பேச்சு கேள, இதுல என்ன குறைஞ்சிட போற? அவன் கிழக்கே பார்க்க சொன்னா நீ வேணும்ட்டே மேற்கேதான் பாப்பேன்னு நிக்கிற, சுத்தமா நல்லா இல்லையே நீ செய்யறது. ஸ்வர்ணம் அதட்டலாவே சொன்னான். ஆமா நல்லா தான் இல்ல, அது கூட என்னோட இஷ்டம்தான் அப்படின்னு விடுக்குன்னு சொல்லிட்டு திடுதிடுன்னு மாடிப்படி ஏறி ஓடினா சாவித்ரி. மாடிக்கு போற தன் மனைவியே கண் கொட்டாம பார்த்த ரகுபதி கோபத்தோட அவளை சாவித்ரி சாவித்ரின்னு சத்தமா கூப்பிட்டான். சரஸ்வதி பயந்து போய் முகம் வெளுக்க ரகுபதியோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அவன் கூப்பிட்டதுக்கு மாடியிலிருந்து பதில் ஒண்ணுமே வராம போக ரகுபதியும் திடுதிடுன்னு மாடிப்படிகள்ல வேகமா ஏறினான். அவன் பின்னால போன சரஸ்வதியும் ஸ்வர்ணமும் சாவித்ரிய பார்த்துட்டு ஒரு நிமிஷம் திகைச்சு போய் நின்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்வர்ணம் பொங்கி எழற கோபத்தை அடக்கிக்கிட்டு, நல்லா இருக்கு சாவித்ரி, வெள்ளிக்கிழமை அதுவுமா நீ பண்ற வேலை அப்படின்னா. சாவித்ரி இது என்னம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்கியே, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு அவ கைகளை அன்போட பற்றினா சரஸ்வதி. சாவித்ரி கண்ணீர் வடிகிற முகத்தோட கணவனை திரும்பி பார்த்தா. பிறகு ஆத்திரம் தோணிக்கிற தோரணையில, நான் பிறந்த வீட்டுல கூட யாருமே என்னை இப்படி வற்புறுத்தினதே இல்லை, ஆனா இங்க அப்படின்னு மேற்கொண்டு பேச முடியாம தேம்பி தேம்பி அழுதா. அவ்வளவு நேரம் தணிஞ்சிருந்த கோபம் சாவித்ரி பேசினதுமே ரகுபதிக்கு திரும்பவும் பீறிட்டு வந்தது. இங்க உன்னை யாரும் வானிலையில போட்டு வதக்கி எடுத்து வைக்கல, நீ பிறந்த வீட்டுல சுதந்திரமா வளர்ந்த லட்சணம் தான் இப்போ தெரியுதே அப்படின்னு கேலியும் ஆத்திரமும் கலந்த குரல்ல ரகுபதி சொன்னான். என்ன தெரியுதான்? கணவனை பதில் கேள்வி கேட்டுட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தா, உன் லட்சணம் உன் பிடிவாதம் வேற என்ன கிடக்குது தெரியறதுக்கு அப்படின்னு ரொம்ப கோபமா சொல்லிட்டு பொறுமை இழந்தவனா ரகுபதி கீழே உட்கார்ந்துட்டு இருந்த மனைவியோட கன்னத்துல பளீர்னு ஒரு அற அரைஞ்சான். கோபத்துல செஞ்சானே தவிர அடுத்த வினாடியே அவன் தன் தப்ப உணர்ந்தான். அதுவரையிலும் பெத்த அம்மாவோட மனசு நோகும்படி ரகுபதி ஒரு நாளும் பேசினதில்லை. கூட பிறந்தவளை போல அவன் கூட ஒன்னோட ஒன்னா வளர்ந்து வர சரஸ்வதியோட கண்கள்ல கண்ணீரை பார்த்ததும் அவன் நெஞ்சே உருகிடுச்சு. பெண்களை பூவை போல மென்மையா நடத்தணுன்ற ஒரு கொள்கையை கொண்டவன். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய அருமையான மனைவிய இப்படி கை நீட்டி அடிக்க அவனுக்கு எப்படி மனசு வரும்? இப்படி கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு மனோபாவம் தனக்கு எப்படி ஏற்பட்டதுன்னு ரகுபதியால கூட உணர முடியல. இப்ப நடந்தத கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஸ்வர்ணம் இப்படி உணர்விழந்து நிக்கிற தன் மகனை பார்த்து கண்ணீர் பொங்க, சீச்சி, உனக்கு புத்தி கெட்டு போயிடுச்சா ரகு? ஊரார் பெண்ணை அடிக்க உனக்கு என்னடா அவ்வளோ உரிமை இருக்கு? ஊர்ல 4 பேருக்கு தெரிஞ்சா எவ்வளோ தப்பான பேர் வரும். இது வெறும் புருஷன் பொண்டாட்டி தகராறுனா உலகம் பேசும்? கண்டிப்பா இல்ல. நடுவுல நான் ஒருத்தி இருக்கேனே சொல்லும் பொழுதே அவ கண்கள்ல இருந்து பொல பொலன்னு கண்ணீர் கொட்டுச்சு. சரஸ்வதி தன்னோட அழகிய விழிகளால ரகுபதிய அப்படி சுட்டு பொசுக்கிற மாதிரி பார்த்தா. மானை போல மருண்ட பார்வை பார்த்த அந்த விழிகள்ல ஒரு நொடி அனல் பொறிகள் தெறிக்க ஆரம்பிச்சது. ரொம்ப அழகா இருக்கு அத்தான், உன்னுடைய போக்கு கொஞ்சம் கூட நல்லா இல்ல. என்னால தான் இந்த தொந்தரவுகள் எல்லாம் ஏற்படுதுன்னு எனக்கு தோணுது. எங்கேயாவது நான் தொலைஞ்சு போகிறேன் அப்படின்னு படபடன்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சா சரஸ்வதி. சரஸ்வதி பேசுனதை கேட்டதும் சாவித்ரி விசுக்குன்னு எழுந்து, எனக்காக இங்கிருந்து யாரும் போக வேண்டாம், வேணா நான் இங்கிருந்து போறேன். எனக்கும் எங்க வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, இன்னைக்கே நான் புறப்படுறேன் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில இருந்து தன் துணிமணிகளை எல்லாம் பெட்டியில எடுத்து வைக்க ஆரம்பிச்சா. தலையில அடிபட்ட நாகம் போல ரகுபதியோட கோபம் மறுபடியும் புஸ்ன்னு ஏற ஆரம்பிச்சுது. அவன் அலட்சியத்தோட அவளை பார்த்து, பேஷா போயேண்டியாம்மா, நீ இல்லாம இந்த உலகம் அழிஞ்சிட போகுதா என்ன? என்ன பெருசா மிரட்டுற அப்படின்னா. நல்லா இருக்குடா, நீ அவளை போக சொல்றதும் அவ இப்படி உடனே கிளம்பி போறதும். பிறந்த வீட்டுல இருந்து வந்து 4 மாசம் கூட முழுசா ஆகல. அப்பா அம்மாவை பார்க்கணும்னா இப்படி சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா போறதான் அழகு. இந்த மாதிரி வேலையில கிளம்பி போனா அது பார்க்க எப்படி இருக்கு?
மனசு தாங்க முடியாம ஸ்வர்ணம் படபடன்னு கொட்டினா. ரகுபதி கோபத்தோட தாயை உத்து பார்த்துட்டு மாடியிலிருந்து கீழே இறங்கி போனான். சாவித்ரி எவ்வளவுதான் தன்னை சுட்டு பொசுக்கிற மாதிரி பேசினாலும் சரஸ்வதியோட அந்த கள்ளங்கபடம் இல்லாத மனசு அதை கொஞ்சமும் பெருசுபடுத்தாம அவளை எப்படியாவது ஊருக்கு போக விடாம தடுக்கணும்னு மட்டும்தான் யோசிச்சுட்டு இருந்துச்சு. அதனால அவ அத்தை ஸ்வர்ணம் கீழே போன பின்னாடி உரிமையா சாவித்ரியோட பக்கத்துல உட்காந்து அவ தோள் மேல கை வச்சு, சாவித்ரி இப்படி முட்டாள்தனமா எதுவும் செஞ்சு வைக்காதேம்மா, அத்தான் ரொம்ப நல்ல மனசுக்காரர், தங்கத்தை உருக்கி எப்படி இழுத்தாலும் வளையிற மாதிரி தான் அத்தானோட மனசும். ஒரு மனசை நீ அறிஞ்சு அதுபடி நீ நடந்துகிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா, அத்தை கூட ரொம்ப நல்லவங்க அப்படின்னா. தன் புருஷனோட அடியால விறுவிறுன்னு வலிக்கிற தன் கன்னத்துல இருக்கிற எரிச்சலோட சரஸ்வதியோட இந்த அன்பு மொழிகளும் அவளுக்கு இன்னும் எரிச்சலை அதிகமே ஆக்குச்சு. எல்லாரோடைய குணம்தான் நல்லா தெரிஞ்சு போச்சே, இனிமே தெரியறதுக்கு என்ன இருக்கு? யார் வேணாலும் தங்கமாவும் இருக்கட்டும் வைரமா வேணா இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நான் போகத்தான் போறேன். சாவித்ரி அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு துணிமணிகளை எடுத்து வச்சிட்டு இருந்தா. அதுக்கு மேல சரஸ்வதியால ஒன்றும் பண்ண முடியல. அமைதியா அங்கிருந்து கீழே வந்தா. அன்னைக்கு ராத்திரி படுக்கை அறைக்குள்ள வந்த கணவன் கிட்ட வேற எதுவுமே பேசாம சாவித்ரி, நாளை காலை வண்டிக்கு என்னை எங்க ஊருக்கு ஏத்தி விடுறீங்களா அப்படின்னு கேட்டா. இதை கேட்கும் பொழுது கண்டிப்பா ரகுபதி அவகிட்ட கோபப்படுவான்னு தான் நினைச்சிருப்பா. ஆனா ரகுபதி அதுக்கு நேருமாறா கோபம் எல்லாம் தணிஞ்சு புன்சிரிப்போட அவ கைகளை பிடிச்சி, சாவித்ரி உன்னை அடிச்சிட்டேன்னு கோபமா? அடிக்கிற கைதான் அன்னைக்குன்றது உனக்கு தெரியாதா என்ன? உன்னை ஊருக்கு அனுப்பிட்டு இங்க நான் தனியா இருக்க முடியுமா சொல்லு அப்படின்னா. இந்த ஆசை வார்த்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மசியாத சாவித்ரி அவன் பிடியிலிருந்து தன் கைகளை உருவிக்கிட்டா. அதோட ரோஷத்தோட நிமிர்ந்து பார்த்து, உங்களால ரயில் ஏற்றி விட முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்க, வேற எந்த ராமாயணமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல போர்வை உதிரி போர்த்தி படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஸ்வர்ணமும் சரஸ்வதியும் சன்னமான குரல்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா சரசு இப்படி சண்டியால வந்து வாச்சிருக்கே, ஸ்வர்ணம் கவலையோட சரஸ்வதி கிட்ட சொன்னா. சரஸ்வதியோட மனசுல வேதனை தான் நிரம்பி இருந்தது. முகத்தை ஒரு தினுசா அசைச்சு, இந்த அத்தான் கிட்டயும் தப்பு இருக்குத, அவ இஷ்டப்படி இருந்துட்டு போகட்டுமே, எதுக்கு அவளை வற்புறுத்தணும் அப்படின்னா. ஸ்வர்ணம் அந்த காலத்து மனுஷி, புருஷ சொல்லி மனைவி கேட்டு பக்தியோட நடந்துக்கணும்ன்ற அந்த பண்பாட்டு முறையில ஊறி போனவ. அதோட தன்னோட செல்ல பிள்ளை இப்படி மனசு நோகும்படி சுற்றி வர்றதை பார்க்கும் பொழுது அவளுக்கு அவனை எதிர்த்து பேசுற சாவித்திரி மேலதான் அடங்காத கோபமும் ஏற்பட்டுச்சு.
நாளைக்கு ஊர்ல போய் இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி நமக்கு கெட்ட பேர் வாங்கி தந்துருவாளோ இந்த பெண்ணு. இப்படி ஒரு பிடிவாதம் இந்த பெண்ணுக்கு இருக்கும்னு இவ்வளோ நாளா எனக்கு தெரியாம போச்சுடி அப்படின்னு அதிசயமா சொன்னா ஸ்வர்ணம். என்னவோ போ அத்தை, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், இதையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு உண்மையான பயத்தோடவே சரஸ்வதியும் ஸ்வர்ணத்துக்கிட்ட சொன்னான். அடுத்த நாள் காலையில சாவித்திரியை ரயில் ஏற்றி விடுறதுக்காக அரை மனசோட ரகுபதி அவ கூட வண்டியில ஏறி உட்கார்ந்தான். பெரிய நகரமா இருந்தா ஒருத்தர் வீட்டுல நடக்கிற விஷயங்களை இன்னொருத்தர் அவ்வளவா கவனிக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஊர் என்னவே நகரம் போல இருந்தாலும் கொஞ்சம் கிராமாந்தரமா தான் இருந்துச்சு. அதனால பக்கத்து வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் வாசல்ல கோலம் போட வந்தப்போ அதிசயத்தோட கோலத்தை பாதியிலேயே நிறுத்திட்டு ஸ்வர்ணத்தோட வீட்டு வாசல்ல வண்டி நிக்கிறதையே கவனிச்சாங்க. சாவித்திரியும் ரகுபதியும் வண்டி ஏறுறதுக்கு முன்னாடி என்னமோ கசமுசன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது கூட கேட்டாங்க. திடீர்னு இப்படி மருமக பெண் ஊருக்கு போறது ஸ்வர்ணத்துக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. எங்க காலத்துல எல்லாம் நாங்க இப்படியா இருந்தோம். புருஷன் ஏதோ கோபத்துல அடிக்கிறதுண்டு. 2 நாள் புருஷனோட பேசாம இருப்போம். அப்புறம் சமாதானம் ஆகி பேசுறதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அதை சொல்லவே முடியாதே. அப்படியெல்லாம் இல்லாம இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி மாஞ்சு போனா ஸ்வர்ணம். புருஷ மனைவி அடிக்கிறது தப்பாத்த, உனக்கு இந்த காலத்து விஷயம் எல்லாம் தெரியல, நீ என்னவோ அந்த நாளை பற்றியே பேசிக்கிட்டு இருக்க, சரஸ்வதி கோபமா சொன்னா. கணவனும் மனைவியும் ரயில் நிலையத்துக்கு போற வரைக்கும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசவே இல்லை. அங்கே அதிக கூட்டம் இல்லாம இருக்கவே ரகுபதி சாவித்திரியோட பக்கத்துல நெருங்கி, இப்போவாது கோபம் போச்சா இல்லையா? திரும்பி வீட்டுக்கு போயிடலாமா, இல்ல டிக்கெட் வாங்கி தான் ஆகணுமா? குறும்பு சிரிப்போட கேட்டான். இது என்ன விளையாட்டு? அழற குழந்தைக்கு மிட்டாய் வாங்கி தர மாதிரி குழஞ்சி குழஞ்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ரயில் வந்துட்டா நமக்காக காத்துக்கிட்டு இருக்காது. முதல்ல பேசாம போய் டிக்கெட் வாங்கிட்டு வாங்க. சாவித்ரி கோபத்தோட புரிஞ்சு தள்ளினான். அந்த பேச்சு ரகுபதியோட மனச ஊசியால நறுக்குன்னு குத்துற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மேல அவன் வேற எதுவும் பேசாம டிக்கெட் வாங்கிட்டு வந்து அவகிட்ட கொடுக்கறதுக்கும் ரயில் வர்றதுக்கும் சரியா இருந்துச்சு. கணவன் மனைவின்ற பந்தம் எவ்வளோ நெருங்கினதா இருந்தாலும் சாவித்ரிக்கும் ரகுபதிக்கும் ஏற்பட்டிருந்த அந்த பிளவு ரொம்ப அசாதாரணமானதா தான் இருந்துச்சு. ஜன்னல் மேல கையை வச்சு முகத்தை சாய்ச்சி உட்கார்ந்துட்டு இருக்க சாவித்ரியோட பெட்டிக்கு வெளியே தான் ரகுபதி நின்றுட்டு இருந்தான். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரோட மனசும் வெவ்வேறு துருவங்களை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ரயிலோட காட் தன் ஊதலை எடுத்து ஊதி கொடியா ஆட்டினாரு. திக்கி திணறி ரகுபதி, ஊருக்கு போனதும் கடிதம் போடு அப்படின்னா. சாவித்ரி எதுவுமே சொல்லாம தலையை மட்டும் அசைச்சு வச்சா.
மனைவிய ரயில் ஏற்றி விட்டுட்டு கால்நடையாவே திரும்பி வீட்டுக்கு வந்தப்போ பல முறை அவன் மனசு அவனையும் அறியாம சாவித்திரியையும் சரஸ்வதியும் ஒப்பிட்டு பார்த்துட்டே இருந்துச்சு. இப்போ நடந்த மாதிரி இருந்தது அவனுக்கு எல்லா விஷயங்களும். ஒரு நாள் சரஸ்வதிய, அதாவது அவளுக்கு 12 வயசு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு பாட்டு பாட சொல்லி வற்புறுத்தினா ரகுபதி. ஓடி விளையாடுற பருவத்துல மணிக்கணக்கா உட்காந்து பாடி பாடி அலுத்து போயிடுச்சு அவளுக்கு. அதனால கொஞ்சம் கோபத்தோட, போ அத்தான், உனக்கு இது ஒரு பெரிய பைத்தியம் ஆயிடுச்சு, என்னால இனிமே பாட முடியாது போ அப்படின்னு சொல்லி எழுந்து போன சரஸ்வதியோட துணியை பிடிச்சி ரகுபதி இழுத்தப்போ அது கிழிஞ்சு போயிடுச்சு. எவ்வளோ புது துணி தெரியுமா, இப்படி கிழிச்சிட்டியே அப்படின்னு சரஸ்வதி கத்தினா. கத்தாதடி, ராட்சசி மாதிரி இருக்கு சொல்லிட்டே அவ கண்ணங்களை அழுத்தி கிள்ளினா ரகுபதி. அவ உதடுகள் துடிக்க கண்ணீர் மல்கிற விழியோட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே சரஸ்வதி அங்கிருந்து ஓடி போனான். ஐயோ பாவம், அம்மா இல்லாத குழந்தை, முரட்டுத்தனமா கிள்ளிட்டோமே, இப்பவே போய் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும்னு அவளை தேடி ரகுபதி போனப்போ அவளாவே அவன் எதிரில் வந்து நின்று, அத்தா காஃபி சாப்பிடாம மறந்து போயிட்டியே இன்னைக்கு, இந்தா ஆறி போகுது பார், சீக்கிரம் குடிச்சிரு அப்படின்னு சொல்லி சுட சுட காஃபி எடுத்துட்டு வந்து அவன் கையில கொடுத்தா. ரோஜா இதழ் மாதிரி அவளுடைய கண்ணும் இன்னமும் செவந்துதான் இருந்துச்சு. ரொம்ப அழுத்தி கிள்ளிட்டேனே, வலிக்குதா அப்படின்னு கேட்க அவனுக்கு வெக்கமா இருந்துச்சு. பாரு நீ எப்படி கிள்ளி வச்சிருக்க அப்படின்னு அவனை பார்த்து கேட்கறதுக்கு அவளுக்கும் வெக்கமா இருந்தது. இந்த மாதிரி சம்பவங்களெல்லாம் ரகுபதி நினைச்சு பார்த்துட்டு இருந்தான். நேத்து ரகுபதி மனைவியோட கைகளை பிடிச்சி அடிச்சிட்டேனே அப்படின்னு மனசு வருந்தினப்போ சாவித்ரி அதை கொஞ்சமும் சட்டை பண்ணவே இல்லையே. அடிக்கிறது அடிச்சாயிடுச்சு, இப்போ சமாதானம் வேறையா அப்படின்ற தோரணையில அவனை உதாசீனப்படுத்தினாளே. ரகுபதி சோகமான முகத்தோட வீடு வந்து சேர்ந்தான். ஒரு எந்திர மாதிரி யார் கூடயும் பேசாம தன் வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஸ்வர்ணமும் சரஸ்வதியும் கூட அவன்கிட்ட எதுவுமே பேசல. ஏன் அவனாவே வந்து ஏதாவது பேசட்டுமேன்னு ஸ்வர்ணம் நினைச்சா. அத்தாங்கிட்ட ஏதாவது நாமே போய் பேசி அவன் மனசுல உள்ள பொண்ணை மேற்கொண்டு கிளறக்கூடாதுன்னு சரஸ்வதியும் மௌனமா இருந்துட்டா. அந்த அசாதாரணமான அமைதி அவன் நெஞ்ச இன்னுமே உழுக்க செய்தது. ஏன் ஒருத்தர் கூட தன்கிட்ட பேசலன்னு அவனுக்கு வியப்பாவும் இருந்துச்சு. ஒருவேளை சாவித்ரி அடிச்சது அவ்வளோ பெரிய குற்றமா எல்லாரும் நினைக்கிறாங்களோ? குற்றமாவே இருந்தாலும் அதுக்காக அவளை எவ்வளோ முறை சமாதானப்படுத்தினேன். மனைவியோட கைகளை பிடிச்சுக்கிட்டு நான் கெஞ்ச கூட செஞ்சேனே. அப்படி இருந்தும் என் அம்மாவுக்கு என் மேல இப்படி கருணை வராம இருக்குமா என்ன? கூட பிறந்தவ போல சரஸ்வதி பழகினாலும் இந்த விஷயங்களெல்லாம் அவகிட்ட எப்படி நான் வாய் விட்டு சொல்ல முடியும்?
ஒருத்தனுக்கு ஏற்படுற இந்த உணர்ச்சிகளை பகிர்ந்துக்கத்தான் அந்த ஒருத்தி தான் தேவைப்படுறாளே. அம்மாவாகவே இருந்தாலும், கூட பிறந்தவளா இருந்தாலும், தோழனா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க முடியாத சில உணர்ச்சிகளை சகதர்மினியான அந்த ஒருத்திக்கிட்ட மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்க முடியும். இதனால வேண்டிதான் பெரியவங்க மனைவிய சகதர்மினின்னு பெயர் சொல்லி கூப்பிடுறாங்களோ அப்படின்னு கூட ரகுபதி ஏதேதோ மனசு வருந்தி நினைச்சிட்டு இருந்தான். இப்படியே 4-5 நாள் ஓடிடுச்சு. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.